வாழ வைக்கிற அவர் என்று சத்தியமான வாக்கு. ஆகமாக இருக்க எல்லாம் வல்ல பிரத்தியங்கிரா காளியை இறையப்பெருங்கள் சார்பாக பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மூலஸ்தானத்திற்கு வந்திருந்து ஆயிரத்தி எட்டு லிட்டர் தயிர் அபிஷேகத்தை கண்டுகளித்து செய்து ஆயிரத்தி எட்டு லிட்டர் தயிர் அபிஷேகத்தை கண்டுகளிக்குமாறு அன்போடு வேண்டி மாபெரும் அபிஷேக பெருவிழாவை சேர்ந்த முதலியார்பேட்டை சுவாமிகள் சார்பாகவும் இளைய பீடாதிபதி நடாதூர் வரதேசிகன் சுவாமிகள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல சென்னை உங்களுக்கு ஒரு முக்கிய இனிய அறிவிப்பு. இப்பொழுதும் நமது ஆலயத்தில் வீட்டிலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல பிரத்தியங்கிரா காளிக்கு விசேஷமான அக்னி தோஷ நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய வைபவமானது சீரும் சிறப்புமான முறையில் காலை முதல் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த சில மணி நேரங்களுக்கு முன்பாகத்தான் ஆயிரத்தி எட்டு லிட்டர் பாலபிஷேக பெருவிழாவானது இறுதிய நிறைவு பெற்று இதற்கு அடுத்த வைபவமாக ஆயிரத்தி எட்டு லிட்டர் தயிர் அபிஷேகம் புதுவையை சேர்ந்த இறைபணி கொடைவள்ளல் இந்திரா கேஸ் உரிமையாளர் வெற்றி, தோஷம், பயம், காரியத்திரங்கள் கெட்ட சக்தி எல்லாத்துக்கும் மேலாக ஒரு ஜாதகத்துல புத்திரபாக்கியம் ஒண்ணு தரப்படுதுன்னா அதுக்கு மிக மிக விசேஷமாக முருகப்பெருமானுக்கும் துர்க்கைக்கும் வேண்டிட்டு கைகளுக்கோ இல்ல துர்க்கைக்கோ இல்ல நமது ஆலயத்தில் துர்க்கையின் ரூபமாக மற்றொரு அம்சமாக விளங்கி கொண்டிருக்கும் பிரத்தியங்கிரா காளிக்கு பிரதி ஞாயிறு தோறும் நடைபெறக்கூடிய மகா அபிஷேக பெருவிழாவில் தயிர் அபிஷேகம்.
जिह्वे करालदमृष्टे प्रत्यङ्गरे शम्बरीं हुं फट् ॐ ह्रीं शम्भक्षकुलज्वालादमृष्टे प्रत्यङ्गरे महामायमह्यं कामेश्वरो वै श्रवणाय राज कुबेराय वैश्रवणाय महाराज।